உறவுகளுக்கு வணக்கம். நம்ம சில விடயத்தை கடந்து போனோம், தேவையில்லாத பதறுகளை பத்தி நம்ம பேசக்கூடாதுன்னு நினைக்கிறோம். இருந்தாலும் ஒரு சொட்டை ஒரு மொட்டை சேர்ந்துக்கிட்டு கேலி குத்தடிக்கும் பொழுது நம்ம பார்த்துட்டு இருந்தா மக்கள் மத்தியில அப்படிங்கிற மாதிரி ஆயிரும். அதனால நம்ம பதிலளிக்க வேண்டிய சூழல் ஏற்பட்டிருக்கோம். வேற யாருமே இல்ல, அவரே தான். இங்கிருந்து வெளியே போறேன்னு சொல்லி மாத்தட்டிட்டு போன இந்த ஜெகதீச பாண்டியன் அவர் ஒரு பேட்டி கொடுக்கிறாரு திரும்ப உட்காந்து ஒரு தனியார் வலையொலி சேனலுக்கு. அதுல கூட பாத்தீங்கன்னா முன்னாள் நாம் தமிழர் நிர்வாகின்னு போட்டு ஒருங்கிணை மாநில ஒருங்கிணைப்பாளர் ஜெகதீச பாண்டியன் இதை தான் போட்டுக்கிறாங்களே தவிர இப்போதைக்கு அட்ரஸ் இல்லை அவருக்கு. அவருக்கு பிராண்டு பிராண்டு நேமே நாம் தமிழர் கட்சி தான், அது தெரியாம பேசுது. அவர் குறிப்பா என்ன சொன்னார்னா, ஆரம்பிக்கும் போது எப்படி ஆரம்பிக்கிறாருன்னா, நல்ல வேளை நான் கூட வந்து எப்படின்னா என்ன நினைச்சு நானே பெருமைப்பட்டுக்கிறேன். ஏன்னா வந்து இருபத்தி ஏழு ஆண்டு காலமா ஒருத்தரோட பயணிச்சு அவரோட கருத்துக்கு ஒத்து போகாம அவர் தவறு செஞ்சா அவர் தவறு சொல்லிக்கிட்டு வெளியே வந்திருக்கேன்ல, என்ன நினைச்சு நானே பெருமைப்படுறேன் அப்படின்னு பெருமை பீத்தக்கூடிய ஒரு பீத்த குடுக்கி அந்த வேலையை பேசுது. என்ன அப்படின்னா நிறைய சொல்றாரு, அண்ணன் சீமான் நாம் தமிழர் கட்சி வந்து வர வேண்டிய ஆளே கிடையாது, அவர் அந்த வேலையை செய்ய மாட்டேன்னாரு, அவன் நான் படம் எடுத்து புழைக்க வந்தேன், என்னை விட்டுருங்க நான் செய்ய மாட்டேன்னாரு. ஆனா வந்து யாரு நாங்க தான், அந்த நாங்க தாங்கிற பேர்ல முத ஆளா அவர் சொல்லக்கூடியது ஜெகத் கஸ்பர். ஜெகத் கஸ்பர் நானு, அப்புறம் அவரு இவரு என் கூட குண்டு விளாடின கோழி அது இதுன்னு ஏதோ நான் சொல்ற மாதிரி அடிச்சு விடுறாரு. இவங்க பேரெல்லாம் சொல்லி நாங்கெல்லாம் அவரை திணிச்சு நீங்க பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொன்னோம், அதனாலதான் அவர் அந்த வேலையை செஞ்சாருன்னு. அப்படியே இதை ஓரமா வை ஜெகத் கஸ்பர் முத கொண்டு இவர்கள் முத கொண்டு அண்ணன் சீமான இந்த வேலையை செய்ய கட்சியை நடத்துங்க அப்படின்னு சொன்னது இவரு. ஆரம்ப காலகட்டத்தில் ஜெகத் கஸ்பர் கூட பயணிக்க வந்தாரு, அப்புறம் முரண்பட்டு போயிட்டாரு. ஓகே, இது நிப்பாட்டுவோம். இந்த ஒரு வாரத்துக்கு முன்னாடி இங்க ஒரு பேட்டி. என்ன பேட்டி அப்படின்னா, ஜெகத் கஸ்பர் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர் உளவ உளவுத்துறையினர் தான் சீமான வளர்த்தது, வேணுக்கு மேலே சீமான வளர்த்தது உளவுத்துறை தான். இது வந்து நாம் தமிழர் கட்சி கட்சியா இருக்கக்கூடாது, அது ஒரு இயக்கமா இருந்திருக்கணும், அது மக்களுக்கு ஈழ உணவர்களுக்கு ஒரு வேலை செய்யக்கூடிய ஒரு இயக்கமா இருந்திருக்கணும், கட்சியா இருந்தா அது முரண்பாடு ஏற்படும் அப்படின்னு சொன்னது இந்த ஜெகத் கஸ்பர். அப்படியே இப்ப இங்கே வந்தோம்னு வச்சுக்கோங்களேன், இவர் என்னடா சொல்றாருன்னு பார்த்தா, இல்ல இல்ல நாங்களாம் வந்து சேர்ந்துதான் இந்த வேலையை செய்ய சொன்னோம், கட்சியா ஆரம்பிக்க சொன்னோம். இவரு இவரு இல்ல இல்ல அதெல்லாம் இல்ல நாங்களாம் செய்ய முடியாது, வேண்டாம் அதெல்லாம் தான் செய்ய முடியாது அப்படின்னு இவரு. இப்ப இவரு இவருல எவரு நம்புறது? அப்ப இது ஒரு அயோக்கியத்தனம். ஜெகத் கஸ்பர் ஜெகத் கஸ்பர் உன் வாயில இருந்து வரும்பொழுதே நீ எங்கு விடை போய்விட்டாய் என்பது தெளிவா தெரியும். ஒரு ஒரு ஐயப்பாடு இருந்தது. இப்ப நான் வந்து திருவெறும்பூர் தொகுதியை சார்ந்து இருக்கேன் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். திருச்சி மாவட்டத்துல ஒரு தொகுதி. இந்த திருச்சி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு தொகுதியிலையுமே கடந்த மூன்று நான்கு ஆண்டுகளுக்கு முன்பு தொகுதியில இரண்டு டீமா பிரிச்சாங்க. இப்படி இரண்டு அணி அணியா உள்ளுக்குள்ள சண்டை மூட்டி பிரிச்சாங்க. இது போல திருச்சியில் நடந்தது. சரி, நான் இது கூட திருச்சியில தான் நடந்திருக்கு அப்படிங்கறத நான் விட்டாச்சு. ஆனா இப்போ வந்து இந்த ஜெகதீச பாண்டியன் பேசும்போது சேலத்துல தொகுதி ரெண்டா போனதுக்கு, சேலம் ரெண்டா போனதுக்கு காரணம் நீ தான், உன்னோட உன்னோட கருணா வேலையை நான் மன்னிக்க மாட்டோம் அப்படின்னு அங்க இருக்கக்கூடிய ஆட்கள் சொல்லி கீழே அவனை கழுவி கழுவி ஊத்தி இந்த பதிவை பார்க்கும் பொழுது தெரியுது. அப்ப அண்ணன் நீக்கிய வெற்றி குமரன் இருந்து தற்போதைய ஜெகதீச பாண்டியன் வரைக்கும் உள்ள இருக்க லஞ்சா குஞ்சா இவர்கள் அனைவரும் கூட்டணியாக ஒரே இடமா உட்கார்ந்து கொண்டு கட்சியை வளர விடாமல் சீமானவரை தாக்கி சீமானிடம் இருந்து அந்த தலைமையை தூக்கி போட்டு இவர்கள் அடைய வேண்டும். இங்க வந்து கட்சியில ஒவ்வொரு தொகுதியிலும் இரண்டு இரண்டு தொகுதியா பிரிச்சு அதுல தன் வசம் உள்ளவனை ஒருத்தனை வைத்துக் கொண்டு இன்னொருத்தனை நீக்க வேண்டும். இதுதான் அவங்களோட அஜெண்டா. இது திராவிடத்தோட அஜெண்டா. இதுதான் உண்மை. இவங்க அப்ப வந்து அண்ணன் வந்து தெளிவா வந்து நம்ம நினைக்கிறோம், எப்படிடா உடனிருந்து பயணித்தாங்க, இவர் அண்ணன் சரியா நீக்கி விட்டாரே, என்ன செய்யறது, இப்படி நீக்க நீக்கிட்டாரே, அண்ணனுக்கு வருத்தம் இருக்காதா அப்படின்னு பார்க்கும்பொழுதுதான் அவர் திரும்ப திரும்ப சொல்றது, நான் லட்சிய கனவை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிறேன், தலைவர் கொடுத்த பெரும் நெருப்பை தூக்கி ஓடிக்கொண்டிருக்கிறேன், நான் என் இலக்கை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிறேன், என்னுடன் இதற்கு மத்தியில அண்ணன் தம்பி இதெல்லாம் கிடையாது, குறுக்க யார் வந்தாலும் தாறுமாறா பிரிச்சு போடுவதுதான் உண்மை அப்படின்னு அண்ணன் சொல்லிட்டாரு. இதுல கூடவே இருந்த துரோகிகளா மாறுறாங்க பாத்தீங்களா, நண்பரா இருந்து துரோகியா மாறக்கூடிய ஆட்களும் இருக்காங்க. அப்ப அவர்களுக்கும் இந்த பாகுபாடு இல்ல, போ வெளியில போ, அவ்வளவுதானே. அப்ப அண்ணன் தெளிவாக தமிழ் தேசிய தலைவர் பிரபாகரன் அவர்கள் கொடுத்த பணியை இந்த தமிழ்நாட்டுல தமிழருக்கென்று ஒரு அரசை நிறுவுவதற்கு என்னென்ன வேலையை செய்யணுமோ அதை நோக்கி பயணித்து பயணித்துட்டு இருக்காரு. அதான் உண்மை. அதாவது சட்டங்களுக்கு உட்பட்டு. அப்ப அவருக்கு தெரியுது, இவங்க ரெண்டு பாருங்க தொகுதிக்குள்ள இருந்துகிட்டு இவங்க எப்படி எப்படிலாம் தொகுதியை பிரிக்கலாம், எப்படிலாம் தொகுதிக்கு முரண்பாடாக்கலாம் அப்படிங்கிற வேலையை தெளிவா செஞ்சிருக்காங்க. அது எல்லாத்தையுமே அடையாளம் காணப்பட்டு அண்ணன் விரட்டிட்டாரு. இதுதான் உண்மை. இந்த பேட்டியில் இவர் பேசும்பொழுது நான் வந்து கட்சியை விட்டு போனப்ப கூட என் நண்பர்கள்லாம் வந்து என் கூட பழகுனவங்க, அப்புறம் வந்து சமூக ஆர்வலர்கள் இவங்கெல்லாம் கூப்பிட்டு சொன்னாங்க, நல்ல வேளை நீ தப்பிச்சிட்ட அப்படின்னு. எப்படி நல்ல வேளை நீ தப்பிச்சிட்ட அப்படின்னு சொன்னாங்க. யார் யாரோ சொன்ன சமூக ஆர்வலர்கள், யார் யாரோ சொன்ன நண்பர்கள், நீ நல்ல வேளை அது இருந்து வெளியில வந்துட்ட அப்படின்னு. இங்க இருந்து எங்க போயிருக்காரு? தேச புனிதராக போறாரு, தனியா ஒரு கட்சி தொடங்கி பெரிய இதாக போறாரு. போய் நீ அங்க வேல்முருகன் அண்ணன் கூட தான் போற, அந்த அண்ணன் திமுக தான் கூட்டணியில இருக்காரு. அது நாடறிஞ்ச விஷயம், உலகறிஞ்ச விஷயம், நீ ஒரு விஷயம் எப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். இதுல நீ ஒண்ணு சொல்ற, பெரியாரை வந்து அவரு ஆரம்ப காலகட்டத்துல பெரியாரை பத்தி பெருசா பேசுவார் அண்ணன் அப்படின்னு, அது தெளிவாக பலமுறை சொல்லிட்டார். நான் பெரியாரை பத்தி பேசினேன், இப்ப நான் பயணித்த பாதைக்கும் நான் பயணப்பட்டு பயணத்தை கொண்டு கொண்டு செல்கிற பாதைக்கும் வேறுபாடுகள் இருக்குன்னு தெளிவா சொல்லி முடிச்சிட்டாரு. திரும்ப திரும்ப நீ பைத்தியம் மாதிரி பேசிட்டு இருந்தா அது உன்னோட நிலைப்பாடு. நீ சொல்ற பெரியாரே அவர் சரியா படிக்கலங்க, அவர் படிக்கவே இல்லைங்க. படிக்காதவர் கூட என்ன மயிருக்கு இருபத்தி வருஷமா புடுங்கிட்டு இருந்தாரா நாயே அப்படின்னு நான் கேட்கல, கீழே இருக்க ஆட்கள் கேட்கிறாங்களே, வீடியோ பாக்குற ஆட்கள். அப்ப அதுக்கு நீ பதில் சொல்லி தானே ஆகணும். உனக்கு வலிக்குது, அதான் நீ சொல்ற. நான் வந்து அந்த காலகட்டத்திலே பாத்தீங்கன்னா நான் இரண்டு கல்லூரி படிக்கும் பொழுதே நான் தான் மா மாணவர்கள் கூட இதா இருந்த அமைப்புல வந்து நான் தான் வந்து தலைவராக இருந்தேன். இப்படி அங்க ஒரு அமைப்புல மாணவர்கின்ற ஒரு அமைப்பு கல்லூரியில் இருக்கும் பொழுது அதுக்கு நான் தான் தலைவராக இருந்தேன். இது இருக்கும், அதன் அடிப்படையை வச்சு நான் சொல்றேன். அப்போ உனக்கு ஒரு அங்கீகாரம் வேணும் அப்படின்னு நீ பயணிச்சிட்டு இருக்க, அது நீ இல்ல அப்படிங்கும் பொழுது உன்னோட கருத்தை திணிக்கிற ஒரே ஒரு கருத்து தான். சீமானுடன் பயணித்துக் கொண்டு போகும்பொழுது சீமான் சீமான் சொல்லி கூட போயிட்டே இருக்கும் பொழுது அண்ணனுக்கு இணையா இருக்கும் அண்ணனுக்கு இணையா இருக்கும்ட்டு இப்ப அண்ணனோட பெரிய ஆள் நான் தான், நான் சொல்றதை நீ கேளு அப்படிங்கும் பொழுதுதான் இங்க பிரச்சனை ஏற்படுது. இதை நம்ம நேற்றைய காணொலியிலேயே பேசியிருந்தோம். இப்படிதான் இந்த லுச்சா பையனோட வேலை. இவங்க என்ன சொல்றாங்கன்னா, பெரியார் வந்து காந்திட்ட பேசுறாராம். யார்கிட்ட? காந்திட்ட ஏதோ ஒரு பேச்சுவார்த்தை நடத்தும் பொழுது பெரியார் சொல்றாராம், அதாவது நல்லா தெரிஞ்சுக்கங்க காந்தி அவர்களே, நீங்க வந்து இங்க இருக்கக்கூடிய சனாதனத்தை ஒழிக்காமல், சாதியை ஒழிக்காமல், மதத்தை ஒழிக்காமல் நீங்கள் வந்து வந்து சரியான விடுதலை பெற முடியாது, சரியான ஒரு இதை அமைப்பை நீ ஏற்படுத்த முடியாது அப்படின்னு சொல்றாராம். அதை காந்தி இல்லையே நானா செய்யலையே, நீங்க செய்யாம இருக்கணும், அது மாதிரி நீங்க செய்யுங்க அப்படின்னு சொல்லி சொல்றாராம். அதன் பிறகு சுதந்திரம் இந்தியா பெற்ற பிறகு பிரிட்டிஷ்காரன் இருந்து கூட தப்பித்த காந்தி இந்த இந்த நாட்டு குடியுரிமையாக்கப்பட்ட பிறகு கொல்லப்பட்டார், சுதந்திரம் பெற்ற பிறகு கொல்லப்பட்டார். அப்பதான் காந்திக்கு புரிஞ்சிருக்கும்னு உயிரோட வாழக்கூடிய இந்த சொட்ட காந்தி பேசுறதா நினைப்பு. ஒன்னே ஒண்ணு, சரி இவ்வளவு பேசினீரில பெரியார் அப்படிப்பட்ட ஒரு கருத்தை அன்னைக்கே சொன்ன பெரியார் அப்படின்னு சொல்லி பேசுறாரு இந்த ஜெகதீச பாண்டியன். நான் என்ன கேட்கிறேன், அதன் பிறகு தொடர்ச்சியாக தொண்ணூத்தி நான்கு ஆண்டு காலமாக இந்த மண்ணில் ப- பக்குவப்பட்டு திராவிடத்தை வளர்த்த இந்த ஈர வெங்காயம், இந்த ஈவேரா இங்கு சாதியை ஒழித்ததா ஒழிக்கலையா? அவரால் முடியல, இறந்துட்டாரு, மன்னன் போய் தொலைங்க விடுங்க, பிரச்சனை இல்லை. ஆனால் அவரை வழி வழியாக கொண்டு வரக்கூடிய, அவரை தலைமையாக ஏற்று வரக்கூடிய இந்த திராவிட சித்தாந்தத்தை ஏற்றக்கூடிய இவர்கள் சாதியை ஒழித்தாரா இல்லையா? சாதி மதத்தை ஒழித்தாரா இல்லையா? இதுக்கு கருத்து சொல்ல முடியுமா சகதீச பாண்டியன் அவர்களே? ஏன்னா முடியாது. ஏன்னா பிங்களிக்கா பிள்ளை அப்படிங்கிற மாதிரி ஒண்ணும் செய்யல. இதுதான் உண்மை. இப்ப அதே போல ஒரு ஆத நீங்க பேசியதுல வியந்து மிரண்டு ஒரு இதை பார்த்தேன் அப்படின்னா, நீங்க சொல்றீங்க இவர் திராவிடத்தை எதிர்க்கிறதா நினைக்க நினைச்சுக்கிட்டு திமுக எதிர்க்கிறது கிடையாது, அது ஒரு அரசியல் பார்ட்டி, அது ஒரு அரசு, அவ்வளவுதான், அது வந்து திராவிடம் கிடையாதுன்னு. இங்க திமுக திராவிடம் இல்லைன்னா வேற யாரு திராவிடம்? நீ தான் திராவிடமா? திராவிடத்தை சொல்லக்கூடிய திராவிட இயக்க கழகமா இருக்கக்கூடிய, திராவிடத்திலிருந்து பிரிந்து வந்து திரும்ப திராவிட கழகமா இருக்கக்கூடிய நான் திராவிட மாடல் அரசுன்னு சொல்றாரு, இது திராவிட அரசுங்கிறாரு. திராவிடம் திராவிடம் திராவிடம், தூணா திராவிடம், எந்திரிச்சா திராவிடம், திருமணம்னா திராவிடம், எலவுனா திராவிடம் சொல்லக்கூடிய ஐயா மு க ஸ்டாலின் அவர்கள் உன் காதுல உழுவுதா இல்லையா ஜெகதீச பாண்டியன் அவர்களே? திராவிடமும் திமுக ஒண்ணுதானே, இவங்களை ஒழிக்காத வேற என்ன இருக்க போகுது? நீங்க திமுகவை எதிர்ப்பா நினைச்சுக்கிட்டு நீங்க திராவிடத்தை திராவிடத்தை எதிர்ப்பு நினைச்சு திமுக எதிர்க்கிறது தவறு, அது வேறு இது வேறுங்கிற மாதிரி ஒரு ஆகச்சிறந்த ஒரு முட்டாள்தனமான ஒரு கருத்தை சொல்லியிருக்கீங்க. வியப்பா இருக்கு. எப்படி அம்மையார் ஜெயலலிதா வந்து கூட வந்து இந்த ராஜேந்திர பாலாஜி, அப்புறம் இந்த தர்மாகோலுட்ட அமைச்சர் இவங்க எல்லாம் செல்லூர் ராஜு இவங்க எல்லாம் கூட வச்சிருந்தாரோ, அது போல அண்ணன் எப்படிடா வந்து இப்படி ஒரு முட்டா பீஸ் லூசி பீஸ கூட வச்சிருந்தாரு அப்படிங்கிற ஒரு ஐயப்பாடு ஏற்படுது. நல்லா தெளிவா தெரிஞ்சுக்க, நீ வந்து விலை போகப்பட்டாய், நீ வந்து உனக்கு ஒரு அங்கீகாரம் இல்லை, நீ சொல்றதை கேட்கல, நீ தலைமை அல்ல என்பது தெரிந்த பிறகு வெளியேறப்பட்டாய், அவ்வளவுதான். இங்கிருந்து போனியில போயிட்டு உன்னோட வேலை என்ன, அடுத்த கட்ட நகர்வு என்ன, உன் குடும்பமா அல்லது திரும்ப வந்து இந்த தமிழர்களுக்கு ஏதாவது புடுங்க போறியா அப்படிங்கிறதுல போ. திரும்ப திரும்ப ஒருவனை தவறாக சித்தரித்து அவன் செய்வதை தவறு தவறு தவறு, இவன் இதை செய்துட்டான்னு சொல்றது கேவலமா இல்ல? அப்ப இந்த வேலையை செவ்வேனே செய்யக்கூடிய பணி யாருக்கு இருக்கு அப்படின்னா இந்த ஜெகதீச பாண்டியனுக்கு இருக்கு. அதனால இது போன்ற பதறுகளுக்கு ஒரு பேச்சை நம்ம விடணும்னு நினைக்கும் பொழுது, அவங்க பேசும் பொழுது நம்ம பேசக்கூடிய சூழல்ல இருக்கும். எல்லாருக்கும் எல்லாம் தெரியும். காணொலி நிறைவு செய்வோம். நன்றி.